Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய coolie படம் பார்த்தீங்கன்னா பிளா பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட் அடிச்சிருக்கு. ஓகேங்களா? இந்த வருஷத்தோட மிகப்பெரிய மெகா ஹிட் ப்ளா பிளாக் பஸ்டர் அப்படின்னா அது வந்து coolie படம் மட்டும்தான். நிறைய சாதனைகளை வந்து படைச்சிட்டு இருக்கு. மலேசியாலையும் வந்து சாதனை படைச்சிருக்கு. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஓவர்சீஸில் வந்து எவ்வளோ வசூலாயிருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதான் வந்து ஓவர்சீஸில் வந்து இது வரைக்கும் டாலர் டுவெண்ட்டி எம் மில்லியன், அதாவது வந்து டாலர் டுவெண்ட்டி மில்லியன் டாலர், ஓகேங்களா, இவ்வளோ வந்து வசூலாயிருக்கு. இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்ட சுமார் வந்து ஒரு நூற்றி எழுபத்தி ஆறு கோடி வந்து கணக்குக்கு வருது. போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், டாலர் டுவெண்ட்டி எம், ஓகேங்களா. ஓவர்சீஸ் கிராஸ் பாருங்கள், dollar twenty M mark and still counting, இன்னும் கவுண்டிங்கில் இருக்குது. Historic moment in global box office, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களே thanks சொல்லியிருக்காங்க. hamsinientertainment அந்த ட்வீட் போட்டிருக்காங்க. அவங்களே thank you super star, Sun Pictures and the thalaivarfans எல்லாருக்குமே வந்து thanks சொல்லியிருக்காங்க. டாலர் டுவெண்ட்டி எம் ப்ளஸ் வந்து ப்ளஸ் கவுண்டிங்கில் இருக்குது பாருங்கள். சூப்பர் ஸ்டாரின் coolie திரைப்படம் வெளிநாடுகளில் மட்டும் நூற்றி எழுபத்தாறு கோடி வசூலித்து சாதனை, ஓகேங்களா. இது வந்து வேறு எந்த படமும் வந்து இந்த அளவுக்கு வந்து வசூல் பண்ணதாக வந்து இது வரைக்கும் கிடையாது, ஓகேங்களா. இதுதான் வந்து முதல் படம், ஓகேங்களா. coolie படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வசூல் வந்து ஓவர்சீஸில் வந்து கிட்டத்தட்ட வந்து நூற்றி எழுபத்தி ஆறு கோடி வந்து வசூலாயிருக்கு, ஓகேங்களா. சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய coolie படம் வந்து மாபெரும் சம்பவம் பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த படம் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்திய ரூபாய் மதிப்பில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தைந்து கோடி வந்து நூற்றி எழுபத்தாறு கோடி வந்து வசூலாயிருக்கு. இதுவரை வந்து வெளிநாடுகளில் இவ்வளவு அதிகமாக வந்து எந்த படமும் வந்து வசூலானதில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பிக்கஸ்ட் இந்தியன் மூவி ஓப்பனிங் வந்து ஃப்ரான்ஸில் வந்து coolie படம் தான். அது மட்டும் இல்லாமல் all time highest day one France பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்து அறநூறு அட்மிஷன் வந்து எட்டாயிரத்து அறநூறு டிக்கெட்ஸ் வந்து விற்றுருக்கு டே ஒன்க்கே, ஓகேங்களா. அதான் வந்து டே ஒனில் மட்டும் எட்டாயிரத்து அறநூறுனா அப்போ மீதி எல்லா நாளும் எவ்வளோ ஆயிருக்கும் பாருங்கள். டே ஒனில் மட்டும் எட்டாயிரத்து அறநூறு டிக்கெட்ஸ் வந்து ஃப்ரான்ஸில் வந்து விற்றுருக்கு அட்மிஷன்ஸ், ஓகேங்களா. ஒரு அட்மிஷன், ரெண்டு அட்மிஷன், அந்த மாதிரி எட்டாயிரத்து அறநூறு அட்மிஷன், ஓகேங்களா. ஃப்ரான்ஸ்லேயும் வந்து இப்போ coolie வந்து சூப்பராக வந்து ஓடிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரான்ஸில் வந்து தியேட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் யாருன்னா ஃப்ரைடே என்டர்டைன்மெண்ட், அவங்க தான் தியேட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் அங்கே ஃப்ரான்ஸில், ஓகேங்களா. இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ விஷயம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம், ஓகேங்களா. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வேணாங்க, ஓகேங்களா. Thanks for வாட்சிங், thank you.